பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய இந்த நன்னாளில் சூரிய சக்தி தான் காயத்ரி. மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சாஸ்வதமாக கிருஷ்ண பரமாத்மா உரைத்த இந்த காயத்ரி மந்திரத்தை காக்கும் கடவுளாகிய கிருஷ்ண பரமாத்மா எல்லா உயிர்களையும் காப்பாற்றி தர்மத்தின் படி நடப்பதற்கு வழிகாட்ட வந்த அந்த பகவானுடைய திருமந்திரமாகிய காயத்ரி மந்திரத்தை நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளிலிருந்து காப்பாற்றுவதற்காக காப்பாற்றும் கடவுளாகிய கிருஷ்ண பரமாத்மாவாகிய எங்களுக்குள் அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கும் இந்த உயர்ந்த ஆத்ம சக்தியை காயத்ரி மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சொன்னால் காயத்துக்குள்ளிருக்கிய ஆன்மா நான், அதை பற்றி பிடிச்சிருக்கும் கர்ம வினைகளை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது பாராயணம் பண்ணும்போது உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் இல்லாமல் போகும் அப்படின்ட்டு சாஸ்வதம் உரைத்த அந்த காயத்ரி மந்திரத்தை இன்று ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்குரிய அந்த நன்னாளில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழும்புறவர்கள் உலகத்தில் பல தரப்பட்ட சோதனைகளை தாண்டி இன்று வெற்றி நடை போட்டு கொண்டிருப்பவர்கள் அனைவரும் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தன்னுடைய கடமையாற்றுபவர்கள் எல்லோரும் இன்று சிறப்பாக வாழக்கூடிய அந்த தன்மையை பெற்றவர்கள் எல்லோரும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தன்னுடைய கடமையை செய்தார்கள். அப்படி அந்த பிரம்ம முகூர்த்தம் ஒரு கடவுள் தன்மை கொண்ட அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் யார் வெளிப்படைகிறார்களோ அவர்கள் தர்மத்தை சார்ந்து இந்த உலகத்தில் வரப்போகிற எல்லா துன்பங்களையும் கடக்கக்கூடிய சக்தி பெற்று வாழக்கூடியவர்களாக இன்றும் எல்லோ இடங்களும் சித்தர்களும் யோகிகள் இருந்து உலகில் பலதரப்பட்ட பெரிய இடத்துல இருக்கிற எல்லோரும் பாருங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பார்கள். அப்படி அந்த பிரம்ம முகூர்த்தமாகிய 4 மணிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு நன்னாளில் எழுந்து குளித்து முழுகி விளக்கேற்றி ஒரு காயத்ரி மந்திரம் ஒரு 21 தடவண்டான சொல்லி உங்கள் புருவ மத்தியோ இல்லாட்டி சுவாசத்தையோ கவனித்து வரும்போது எங்களுக்குள்ளே எங்களை தெரியாமல் நகம் வளர்ற தெரியாது, தலைமையில் வளர்ற தெரியாது, வளர்ந்த பிறகு தான் தெரியும். அதே மாதிரி எள்ளு குளறிக்கு எண்ணெயை பாருங்கள், மெல்ல மெல்ல பாருங்கள், எண்ணெய் எள்ளு குளறிக்கு எண்ணெய் வார மாதிரி அம்மி அடிக்கடிக்க நகர்ற மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் அதிகாலை 4 மணிக்கு எழுந்து காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணும்போது உங்கள் சுவாசத்தையோ புருவ மத்தியோ ஏதோ உங்களுக்கு பாருங்கள் ரெண்டில் ஒன்றை உங்களுக்கு சுவாசத்தையோ கவனித்து தியானம் பண்ணும்போது உங்களை தெரியாமலே அந்த ஆன்ம சக்தி வளர்ந்து வரும். உங்களை நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் மெல்ல மெல்ல படிப்படியாக கரைஞ்சி வரும். அப்படி கரைந்து பாருங்கள், ஞானத்தின்படி தர்மத்தை சார்ந்து மிக சக்தி வாய்ந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியை இந்த காயத்ரி மந்திரம் காட்டும் என்று என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்த முருக சுவாமி அவர்கள் அடியேனுக்கு பாருங்கள், அடியேன் அவரை சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி அந்த ஞான தந்தை அந்த பரம்பொருளை பாருங்கள் நேரடியாக சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி அவர் சொன்ன இட்ட கட்டளையை விடாமல் செய்வதற்குரிய ஏதோ பூர்வ என்பதை செய்த தவப்பயனால் அதை விடாமல் செய்து அந்த அந்த நம்ம யார் என்பதை இலக்கை அடைய வச்சு நீ எப்படி உனக்குள்ள இந்த பாவங்களை கடந்து என்னை கண்டாயோ அதை இந்த மக்களுக்கு காட்டு என்று சொல்லி அவர்கிட்ட கட்டளையை சிறைமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 22 23 வருடங்களாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடவுளை சார்ந்து இறைவனை சார்ந்து குருவை சார்ந்து வாழும்போதும் நம்மளோட கடமையை சரியாக செய்யும் போது திருப்தியுடன் உண்ணலாம், எல்லோராலும் மதிக்கத்தக்க வாழலாம் என்று சுவாமி சிவானந்தர் உரைத்த மாதிரி பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கடமையை சரியாக செய்யும் போது அது யோகமாக மாறி உன்னை கர்ம வினைகள் தாக்காமல் உலகத்தில் கடமையாற்றும் போது அந்த கடமைக்குரிய பலன் இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் கடவுள் இந்த பிரபஞ்சம் உனக்கு கொடுக்கும் என்று சாஸ்வதம் உரைத்த அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல வச்சு எங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றி இந்த உயர்ந்த ஆத்ம விழிப்படைய செய்து உயர் பேரின்பமாக இறை இன்பத்தை தொட்டு அணுகக்கூடிய வழியை காட்ட அந்த பகவான் இட்ட கட்டளையை சிறைமேற்கொண்டு என்னுடைய குருநாதர் இட்ட கட்டளையை சிறைமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த 23 22 ஆண்டுகளாக எதையும் எதிர்பார்க்க வழிநடத்தி கொண்டோம்னா கடவுள் பக்கம் சார்ந்த உடனே கடவுள் நம்மளுக்கு செய்யக்கூடிய நாங்கள் செய்கிற கடமைக்கு அதுக்குரிய பலனை நிச்சயம் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கொடுப்பார்கள். அப்படி ஒரு பெரிய ஒரு வழி, மகா சக்தி படைத்த வழி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கு மனிதன் பாருங்கள், மனப்பலம் குறையும் போது கீழான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய அளவில் மனநிலை அவனுக்கு இருக்குது. அந்த மனசக்தி அவனுக்கு பலம் குறையும் போது ஆன்ம சக்தி பாருங்கள் பலம் குறைஞ்சி மனம் பலம் குறையும் போது அவனுடைய கீழான எண்ணங்களை ஈர்த்து அதை பாருங்கள், அதை திங்க் பண்ணி திரும்ப திரும்ப திங்க் பண்ணி அதுதான் அவனை ஆண்டு கொண்டிருக்கிறது. இப்போ அதனால் அவன் துன்பம் வேதனையை அனுபவிச்சு கொண்டிருக்கான். இப்போ நம்ம பாருங்கள், உள்முகமாக தவம் பண்ணும்போது நம்மளோட மனம் பலம் வரும்போது கீழான எண்ணங்கள் அதிலிருந்து வெளியே வந்து அது கரைக்கப்படும். கீழான எண்ணங்கள் மனப்பலம் குறையும் கூடும்போது அப்புறம் மேலான எண்ணங்களை ஈர்த்து அதை திருப்பி திருப்பி திங்க் பண்ணி நாங்கள் வரும்போது அந்த மேலான எண்ணங்கள் எங்களுக்கு இந்த உலகத்தில் வழி நடத்தும். ஏன்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் பாருங்கள், ஒரு 48 நாள் நீங்கள் விடாமல் காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணி வரும்போது அந்த 48 பாருங்கள் ஒரு பெரிய ஒரு தன்மையை நம்மளுக்கு கொடுக்க வேண்டாம். மனதில் அந்த ஒரு 48 நாள் விடாமல் ஒரு விஷயத்தை செய்தோடனே அது மனத்தில் ஒரு பலமும் பொருந்தி ஒரு மனத்தை ஒரு நல்ல சிந்தனை ஆளக்கூடியதாக இருக்கும். இந்த பாருங்க, நம்ம அரசியல் ரீதியாக எடுத்துக்கொண்டால் ஒரு ஆட்சியை நாங்கள் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தீர்மானிக்கிறோம். அப்போ தீர்மானிச்சா அது சரியில்லைன்னு சொன்னால் பொறுமையாக இருந்து அதுக்கு பிறகு ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு நாம் தீர்மானிக்கிற நல்லதை. அதே மாதிரி இப்போ எங்களுக்குள்ள பாருங்கள், எங்களோட மனத்தை ஆளும் அந்த துன்பத்தை நாங்கள் தான் எண்ணங்கள் மூலம் அதை திங்க் பண்ணி உள்வாங்கியிருக்கோம். இப்போ அது நம்மளை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறதால இப்போ ஒரு குருவிட்ட போய் அந்த எண்ணங்களை கீழான எண்ணங்கள் வாரத்துக்கு காரணம் எங்களுக்கு மனப்பலம் குறைஞ்சிருக்கு, அதனால தான் நம்ம கஷ்டப்படுறோம். இப்போ மேலான எண்ணங்கள் வாரத்துக்கு நீங்கள் தவம் பண்ணுங்கன்னு சொல்லி இப்படி நாம் தவம் பண்ணும்போது பொறுமை சகிப்புத்தன்மையாக இருந்து வரும்போது எங்களுக்குரிய கீழான எண்ணங்கள் எல்லாம் போய் மேலான எண்ணங்களை உண்டாக்கும் போது அந்த மேலான எண்ணங்கள் எங்களை பாருங்கள் ஆட்சி செய்யும், மனத்தில் எங்களை வழிநடத்தும். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த அந்த வழியை பாருங்கள், நாங்கள் எங்களுக்கு கீழான எண்ணங்கள் கொண்ட இந்த உலகத்தில் பாருங்கள் தர்மம் குறைந்து அதன் ஓங்கும் போது உலகத்தில் சமநிலை குறையும் போது பாவங்கள் கூடும் போது இயற்கை சீற்றங்கள் துன்பம் வேதனை எல்லோருக்கும் நோய் நொடி வறுமை சாக்காடு சரியாக வாழ முடியாத நிம்மதி இல்லாத வாழ்க்கை என்ற உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ண சித்தர்களும் யோகிகளும் ஆன்ம பலம் குறைஞ்சி வைத்து மனப்பலம் குறைஞ்சதால உலகத்தில் மனிதன் சொல்ல துயரங்கள் வேதனைப்படுறான் என்று அறிந்தவர்கள் இப்படி அடிக்கடி காலத்து கால மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் அவதார புருஷர்களும் வந்து அவர்கள் தாங்கள் கண்ட வழிகளை மக்களுக்கு காட்டி ஆன்ம பலம் கூடும்போது தவத்தின் மூலம் எண்ணத்தின் மூலம் பாருங்க தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து பேரானந்தம் என்ற உண்மையை நாங்கள் அடையலாம் என்று சொல்லி அவர்கள் வாழ்ந்து காட்டி போதிச்சார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகா சக்தி படைத்த வழியை என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் இந்த உலகத்துக்கு மண்ணுலகம் புல்லா எல்லா இடங்களையும் யாகங்கள் யக்ஷங்கள் தியான ஜபங்கள் ஈடுபட வச்ச வந்து அந்த கட்டளையை எமக்கு பாருங்க மனம் வந்து கொடுத்து இந்த மக்களுக்கு வழிகாட்டப்பா அப்படின்னு சொன்னார். ஏன்னு சொன்னால் கடவுள் ஒரு அன்புமயமானவர், அறிவுமயமான மகாசக்தி படைச்ச அந்த அன்பான பாருங்க அவர் தான் பெற்ற இன்பம் பெருக வைய கொண்டு தான் பெற்ற அந்த நல்லத்தை பாருங்க கடவுள் எல்லோருக்கும் கொடுப்பதற்காக ரெடியாக இருக்கிறார். நாங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா அவர் 10 அடி எடுத்து வச்சு வருவார் என்று அப்படி சொல்லி நம்ம குருநாதர் சொல்லுவார். அதே மாதிரி நாங்கள் இந்த துன்பத்துக்கு என்ன வழி அப்படின்னு தேட ஆரம்பிக்கும் போது கடவுளே அந்த துன்பத்துக்குரிய வழியை எங்களுக்கு வழிகாட்டுவார். ஏனென்றா நாங்கள் கேட்கறது தான் எங்களுக்கு கொடுப்பாங்க என்று சொன்னால் நாங்கள் எதை நினைக்கிறோமோ அது அதுக்குரிய செயலை செய்து அதுக்குரிய பலன் எங்களுக்கு தான் கிடைக்கும். ஆனால் கடவுளுக்கு ஒன்றுமே பாருங்கள் பாதிக்காது. ஏனென்றால் அவர் இப்போ நிர்விகல்ப ஒரு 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 எந்த எந்த இதுவும் இல்லாத ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்ச ஒரு பெரிய ஒரு ஆள். அப்போ அப்படிப்பட்ட பகவானை நாங்கள் பாருங்கள், எண்ணங்கள் மூலம் ஈர்த்து எண்ணங்கள் மூலம் நான் நினைக்கும் போது மாபெரும் அந்த எண்ணத்துக்குரிய சக்தி வந்து எங்களை செயல்படுத்தி அந்த செயலுக்குரிய பலனை நாங்கள் தான் அனுபவிக்கணும். அப்படி நாங்கள் இன்றைக்கு மனப்பலம் குறைஞ்சி வேதனைப்படும் துன்பங்கள் நிறைந்து வேதனைப்படும் போது இப்படி ஒரு பெரிய மகா சக்தி படைச்ச காயத்ரி மந்திரம் மிக இயந்திரமான இந்த உலகத்தில் பாருங்கள், எந்த நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் காயத்ரி மந்திரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து காயத்ரி மந்திரம் ஒரு 21 சொல்லி நாங்கள் சுவாசத்தை கவனித்து வரும்போது பாருங்கள், எங்களுக்குள்ள எங்களுக்கு தெரியாமலே மெல்ல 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 ஆன்ம சக்தி வளர்ந்து எங்கள் பாவங்கள் போய் உலகத்தில் தலை நிமிர்ந்து பாருங்கள், நோய் நொடி துன்பங்கள் வறுமை சாக்காமல் எல்லா குடும்பங்கள் எல்லோரோடையும் ஒற்றுமையாக எல்லா துன்பங்களையும் சகிச்சு கொண்டு. உதாரணத்துக்கு பாருங்கள், கர்ம இந்த கலியுகத்தில் 3 பங்கு பாவம் 1 பங்கு தர்மம் கூடிய இது கலியுகம். அதில் பாருங்கள், நாங்கள் நற்காரியங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது அந்த 3 பங்கு பாவம் கூடிய பாவம் பாருங்கள் கர்ம வினை நம்மளை பாருங்கள் எதிர்கொள்ளும், நம்மளை விடாது, நற்காரியம் செய்ய விடாது. அந்த 3 பங்கு, 1 பங்கு தர்மம் இருக்கிற இந்த கலியுகத்தில் 3 பங்கு பாவம் கூடிய உலகத்தில் பாருங்கள், ஒரு நல்ல விஷயம் செய்கிறதுக்கு கர்மா விடாது. ஆனால் நாங்கள் இப்படி காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணி வரும்போது எங்களோட மனசக்தி கூடி வரும்போது இது நம்மளை தாக்குறது கர்ம வினைதான் சொல்லி பொறுமையாக இருந்து நாங்கள் தவம் பண்ணி வரும்போது அந்த தாக்குற நற்காரியம் செய்ய விடாமல் எங்களை தடுக்கிற அந்த கர்மத்திலிருந்து வெற்றி அடையலாம் என்பதை நம்மளுக்கு யோகிகளும் ஞான சித்தர்களும் என் குருநாதர் நமக்கு காட்டினார். அப்படிப்பட்ட ஒரு மகா சக்தி படைச்ச ஒரு பாருங்க பெரும் பரம்பொருளையே நேரடியாக பாருங்க தரிசனம் நம்மளுக்குள்ள இந்த உலகத்தை ஆளும் பரம்பொருள் நம்மளுக்குள்ள தான் இருக்கார். ஏனென்றால் அண்டத்தில் இருக்க அனைத்தும் பிண்டத்தில் இருக்கி. அப்போ அண்டத்தை இயக்கிறவர் பிண்டத்துக்குள்ளே இருக்கார். இந்த பிண்டத்திலுக்குள்ளே கண்டுபிடிச்ச மாட்டா அண்டத்தை இயக்கிற எல்லா விஷயங்களையும் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி மனிதன் தான் கடவுளாகலாம். மனித உருவில் நடமாடும் கடவுளாக வாழ வேண்டியவன் மனித உருவில் நடமாடும் பயங்கர பிராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதனால தான் பாவம் செய்கிறான் மன என்று சொல்லி நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். உலகத்தில் பாருங்கள், 5 பொறிகளை கொண்டு மனம் பாருங்கள் பகுத்தறிஞ்சி பாருங்கள், ஏழாவது பாருங்கள் தன்னை உணர்ந்த நிலைக்கு போய் கடவுள் நிலையாக வாழ வேண்டியவன் பாருங்கள் 5இல் மயங்கி 6வதில் பகுத்தறிஞ்சி 7வதில் பாருங்கள் தன்னை உணர்ந்து கடவுளாக வாழ வேண்டியவன் இன்றைக்கு 5இல் மயங்கி பகுத்தறிவில்லாமல் பாருங்கள் ஞானத்தை இழந்து மனித தன்மையை இழந்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கான் சொல்ல நான் துயரங்களில். அப்படி ஒரு வழியிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பெரிய மகாவழியை கலியுகத்தில் அப்புறம் பகவானே நேரடியாக காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி இந்த மண்ணுலகத்துக்கு போதிச்சு அந்த பகவான் பாருங்கள் சாஸ்வதமாக உரைத்த அந்த பகவானே காயத்ரி சித்தரா பாருங்கள் அவதாரம் பண்ணி மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சொல்லி அந்த பகவான் தான் அந்த மந்திரத்தை கொடுக்கலாம். அப்படிப்பட்ட மந்திரத்தை இந்த கலியுகத்தில் துன்பப்படும் போது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அரிய வாய்ப்பு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பாருங்கள், உங்களுக்காக இந்த சூரிய சக்தியாகிய காயத்ரியை நினைக்கக்கூடிய சூரிய பகவானை நினைக்கக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரியனை நீங்கள் உங்களுக்கு ஒரு அதிகாலை எழுந்து குளிச்சு மூழ்கி ஒரு 48 நாள் பாருங்கள், இப்படி சொல்லி பாருங்கள். உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, உங்களில் இருக்க துன்பங்களும் படிப்படியாக போய் வாழ்க்கையில் பாருங்கள் ஒரு அறிவு மூலம் வாழக்கூடிய ஒரு ஞானத்தின் மூலம் உலகத்தில் எல்லாத்தையும் பாருங்கள் சகித்து கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு பாருங்கள் எப்படி வாழ்கிறன்ற அந்த ஞானத்தை பெறக்கூடிய ஒரு வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். உங்களுக்கெல்லாம் இப்போ பாருங்கள், இந்த அதிகாலையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் பாருங்கள் இதை போட்டு கொண்டிருக்கோம். மற்ற நேரங்களில் ஷார்ட் வீடியோவாக 5 மணிக்கு நாங்கள் போட்டு கொண்டிருக்கோம். ஏன்னு சொன்னால் மக்களுக்கு காலை அதிகாலை நற்சிந்தனை ஒன்றை நாங்கள் சொல்லும் போது அந்த நற்சிந்தனையை கேட்டு மனதில் ஒரு அதிகாலையில் ஒரு நல்ல சிந்தனை உண்டாகும் போது அண்டைக்கு போகிற அண்டைய நாள் ஃபுல்லாக நல்லதாக அமையும். அதனால் காலையில் எழுந்த உடனே ஒரு 5 மணி 4 மணிக்கு எழும்பி ஒரு இப்படி காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணிட்டு நீங்கள் அண்டைக்கு ஃபுல்லாக பலதரப்பட்ட ஆட்களை சந்தித்து பலதரப்பட்ட குணங்கள் நிறங்களை சந்திக்க வேண்டி வரும். பகல் ஃபுல்லாக வேலைக்கு போகிறோம் நாங்கள். அந்த அதிலிருந்து ஆபத்துகள் வராமல் காப்பாற்றக்கூடிய ஒரு மகா சக்தி படைச்சதை ஒரு அதிகாலை எழும்பி இப்படி அந்த சக்தியை நம்மளை மனதில் உண்டாக்கணும் வேண்டாம். மனம் பாருங்கள் துன்பங்கள் வராமல் எங்களை அன்று நாள் ஃபுல்லாக பாதுகாக்கும். அப்படி இரவு வந்து அப்புறம் இரவு நாங்கள் ஒரு டைமுக்கு தியானம் பண்ணலாம். இப்படி நாங்கள் வாழ்க்கையில் வரும்போது பாருங்கள் ஒரு வெற்றியாளராக பாருங்கள் நாங்கள் கொஞ்ச நாள் சந்தோஷமாக ரெண்டாலும் வாழ்கிறதுக்குரிய ஒரு வழி உண்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் என் குருநாதர் ஆசீர்வாதம், நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.